வாழ்க வாழ்க வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
வருக வருக வருகவே.
வருக வருக வருகவே.
எழுச்சி தமிழர் வருகவே.
எழுச்சி தமிழர் வருகவே.
வருக வருக வருகவே.
வருக வருக வருகவே.
எழுச்சி தமிழர் வருகவே.
எழுச்சி தமிழர் வருகவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர் வாழ்கவே.
எழுச்சி தமிழர். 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 எழுச்சி தமிழர்.
எழுச்சி தமிழர் அவர்கள் தற்பொழுது செல்வச்சீமான் அவர்களுடைய திருவுருவப் படத்தை திறந்து வைக்கின்றார்கள். அனைவரும் அமைதி காக்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, தந்தை பெரியாருக்கு, அயோத்திதாச பண்டிதருக்கு, மாவீரன் மேகவர்ணனுக்கு, பஞ்சம் நிலைமிப்பு போராளி கீழ் இடையாளம் செல்வகுமாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். எங்கள் அண்ணன் செல்வகுமாருக்கு, கள போராளி செல்வகுமாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு களத்திலே எங்களோடு களமாடிய அன்பு அண்ணன் செல்வகுமாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். நீ ஆற்றிய கட்சி பணியை மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம். பின்தொடர்வோம், பின்தொடர்வோம். எழுச்சி தமிழ் தலைமையிலே பின்தொடர்வோம், பின்தொடர்வோம். வீர வணக்கம், வீர வணக்கம். வீர சிறுத்தையின் வீர வணக்கம்.
ஒரு படம் வந்து ஒரே ஒரு படம் அண்ணனுக்கு வழி விடுங்க, கீழே உட்காந்து அண்ணனுக்கு வழி விடுங்க, சார் கொஞ்சம் வழி விடுங்க. கீழே உட்காந்து வழி விடுங்க கீழே.
நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார் அவர்களும் அமர்ந்து காணொலியை காண்பதற்கு இருக்கையை
சவுண்ட் வைப்பா. சவுண்ட் வைங்க.
அடக்குமுறைக்கு எதிரான பயிற்சி. தலைவரின் அழைப்பை ஏற்று வாக்களித்து போட்டியிட்டு தலித் பேந்தர் ஆஃப் இந்தியா என்கிற மாபெரும் இயக்கத்தில் தன்னை முழுமையாக இணைத்துக் கொண்ட போராளியவர். இயக்க பணிகளில் சுறுசுறுப்பாக திறம்பட செயல்படும் சிறுத்தையாய் சுழன்று வலம் வந்த வெப்ப சூறாவளி. பல தடைகளை தகர்த்து தகர்த்து களத்தில் நின்று ஓவியம் வரைந்து தலைவர் பெயரை அழகுபடுத்துவார். தலைவருக்கு ஓர் அநீதி என்றால் அசுரன் போல் அழகாய் மாறிவிடுவார். சாதி முற்றுப்புள் வைத்த கண்ணனே கீழ் இடையாளம்
அண்ணா செல்வசுமான் பிள்ளைய.
மக்கள் போராளி தாப்பா செல்வச்சீமான் அவர்கள் இந்த மண்ணில் புதைக்கப்படவில்லை, மாறாக மக்களின் இதயங்களில் விதைக்கப்பட்டுள்ளார். இனி அவரை கடவுளாக பார்ப்பதை விட எங்கள் அரசியல் பயணத்தின் கலங்கரை விளக்கமாகவே பின்தொடருவோம் என சூளுரைத்து களப்போராளி தாப்பா செல்வச்சீமான் அவர்கள் ஆற்றிய களப்பணிகளை காணொலி வாயிலாக சமர்ப்பிக்கின்றோம். பஞ்சமி நிலம் உரிமை மீட்பு போராட்ட களத்தில் சற்றும் சமரசமாகாமல், குறிப்பாக எவரிடத்திலும் விலை போகாமல் அண்ணன் திருமாவிடம் இது மக்களின் நிலம், இதை மீட்டெடுக்கப்பட வேண்டியது எனது கடமை என கூறிய பொழுது இவன் தாண்டா மனுநீதி சோழன் என வியந்து அனைவரது புருவத்தையும் வானளவு உயர்த்தி பார்க்க வைத்தவர் தான் செல்வச்சீமான். கீழடையாளம் கிராமத்தில் நிலவி வந்த இரட்டை குவளை எனும் தீண்டாமை முறையை எதிர்த்து தன்னுடைய கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தி அதே மக்களிடையே சமத்துவ குவளை முறையை கொண்டு வந்த எங்களின் சமத்துவ போராளிதான் செல்வச்சீமான். ஆதி திராவிடர் குடியிருப்புகளின் பக்கம் இருந்த துர்க்கையம்மன் சிலையின் முன்பக்கத்தை திசை திருப்பி வைத்தபோது பல்வேறு சட்ட போராட்டங்களை நடத்தியும் கீழடையாளம் கிராமத்தில் 144 தடை உத்தரவினை வாங்கியும் மீண்டும் ஆதி திராவிடர் குடியிருப்புகளின் பக்கமே துர்க்கையம்மன் சிலையை நிறுவ காரணமாக இருந்தவர் தான் செல்வச்சீமான். நான் கடவுளின் மீது நம்பிக்கை அற்றவன், ஆனால் என் மக்களின் கடவுள் நம்பிக்கைக்கு இழுக்கு ஏற்படும் பொழுது அங்கு கடவுளே வரவில்லை என்றாலும் நான் வருவேன் என்று அவர்களின் உரிமையை மீட்டு தந்தவர் தான் செல்வச்சீமான். இயற்கையின் பாதுகாவலர் அண்ணன் எழுச்சி தமிழரின் ஆணைக்கிணங்க பல நூறு பனைவிதைகளை கீழடையாளம் கிராமத்தின் பல்வேறு இடங்களில் ஊன்றி மண் வளத்தையும் நீர் வளத்தையும் மீட்டெடுத்த எங்களின் சமூக ஆர்வலர் தான் செல்வச்சீமான். தன்னுடைய கம்பீரமான தோற்றத்துடன் கூடிய உடை அரசியலின் மூலமாக ஒவ்வொரு நாளும் அண்ணன் திருமாவை எங்களின் கண்முன்னே காண வைத்தவர் தான் செல்வச்சீமான். மேடைகளில் அவர் உரையாற்றுவதற்கு முன்பு வரையிலும் எங்களின் செவி அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருக்கும். அவருடைய நா அசைவிற்கு பின்னால் எங்கள் ஒவ்வொருவரின் காதுகளையும் கண்களையும் அவரின் கம்பீரமான காந்த உரைக்கு முன் மண்டியிட வைத்தவர் தான் செல்வச்சீமான். இம்மண்ணிலே சாதி மத ஒழிப்பு போராட்ட களத்தில் போராடி இன்னுயிர் நீத்த போராளிகளுக்காக அவர் முழங்கிய வீர முழக்கத்தின் மூலமாக அப்போராளிகளின் பயணத்தை மண்ணுலகில் மட்டுமல்லாமல் விண்ணுலகிலும் தடம் பதிக்க வைத்தவர் தான் செல்வச்சீமான். பழங்குடியின மக்களின் மீது காவல்துறை அரங்கேற்றும் அடக்குமுறைகளை அடியோடு பிடுங்கி எறிந்து அம்மக்களை அமைப்பாய் திரட்டி அவர்களிடத்திலே அரசியலை.